கட்டடத்துக்கு மனை பொருத்தம் அவசியம், காதலுக்கு மன பொருத்தம் அவசியம், காதலுக்கு மன பொருத்தம் அவசியம். கட்டடத்துக்கு மனை பொருத்தம் அவசியம், காதலுக்கு மன பொருத்தம் அவசியம், காதலுக்கு மன பொருத்தம் அவசியம். மட்ட சுத்தம் பார்த்து வீடு கட்ட வேணும், மட்ட சுத்தம் பார்த்து வீடு கட்ட வேணும், மாமியால பார்த்து பொண்ணு கட்ட வேணும், மாமியால பார்த்து பொண்ணு கட்ட வேணும். கட்டடத்துக்கு மனை பொருத்தம் அவசியம், காதலுக்கு மன பொருத்தம் அவசியம், காதலுக்கு மன பொருத்தம் அவசியம். கொடைய பிடிச்சி நடக்கிறாரு மேஸ்திரியாரு, அவர் குறு குருத்த கண்ணுக்குள்ள அகப்பட்டதாரு. கொடைய பிடிச்சி நடக்கிறாரு மேஸ்திரியாரு, அவர் குறு குருத்த கண்ணுக்குள்ள அகப்பட்டதாரு. நடைய பழகி தகுடுதத்தம் போடுது பாரு, நடைய பழகி தகுடுதத்தம் போடுது பாரு. அதை நட்ட வாங்க பார்க்குறாரு கண்ணால பாரு, அதை நட்ட வாக்கம் பார்க்குறாரு கண்ணால பாரு. கட்டடத்துக்கு மனை பொருத்தம் அவசியம், காதலுக்கு மன பொருத்தம் அவசியம், காதலுக்கு மன பொருத்தம் அவசியம். கடைக்கால தோணும் போது கொத்தனாரு, நீ கடைக்கண்ணால் பார்ப்பதென்ன கொத்தனாரே. கடைக்கால தோணும் போது கொத்தனாரு, நீ கடைக்கண்ணால் பார்ப்பதென்ன கொத்தனாரே. அடையாளம் புரிஞ்சுக்கோணும் தங்க பாப்பா, அடையாளம் புரிஞ்சுக்கோணும் தங்க பாப்பா, அது ஆசையில மோதிவிடும் தங்க பாப்பா, அதில் ஆசை வந்து மோதுதம்மா தங்க பாப்பா. கட்டடத்துக்கு மனை பொருத்தம் அவசியம், காதலுக்கு மன பொருத்தம் அவசியம், காதலுக்கு மன பொருத்தம் அவசியம். சாரத்தின் மேல் நடக்கும்போது கொத்தனாரே, தங்கம் தகுடுதத்தம் போடுறதே கொத்தனாரே. சாரத்தின் மேல் நடக்கும்போது கொத்தனாரே, தங்கம் தகுடுதத்தம் போடுது பார் கொத்தனாரே. ஓரமாக அவ நடந்தா தங்க பாப்பா, ஓரமாக அவ நடந்தா தங்க பாப்பா, அவர் உடம்பெல்லாம் நடுங்குது பார் தங்க பாப்பா, மேஸ்திரி உடம்பெல்லாம் நடுங்குது பார் தங்க பாப்பா. கட்டடத்துக்கு மனை பொருத்தம் அவசியம், காதலுக்கு மன பொருத்தம் அவசியம், காதலுக்கு மன பொருத்தம் அவசியம்.